அத்தியாயம் 51. நேரம் எடுத்துக்கொண்டு பொறுமையாக தயாரான பிரியா, மீண்டும் மீண்டும் கண்ணாடியில் பார்த்து ஸ்பெஷலாக அவள் எந்த ஒப்பனையும் செய்து கொண்டதாக தெரியவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முயன்றாள். எல்லாம் சாதாரணமாக இருப்பதாக தான் அவளுக்கு தோன்றியது. ஆனாலும் எதுவோ புதிதாக இருந்தது. என்ன என்று கண்டுபிடிக்க அவள் முயன்று கொண்டிருக்கும் போது, "Hey Priya, you look very beautiful" என்றபடி சாதனா அவளின் அருகே வந்தாள். பிரியாவிற்கு என்னவோ போல இருந்தது. என்ன புதுசா சொல்றீங்க சாதனா? எப்போதும் போலவே தானே இருக்கேன் என்றாள் தடுமாற்றத்துடன். நீங்க எதை சொல்றீங்க பிரியா? இந்த சாரி, கிரீம், பவுடர் எக்ஸட்ரா எக்ஸட்ராவையா? அதெல்லாம் எப்போதும் போலவே தான் இருக்கு. அப்புறம் வேற என்ன வித்தியாசமா இருக்கு? கண்ணாடியில பார்த்தால் உங்களுக்கே தெரியணுமே. புரியலை சாதனா. வழக்கமான ஹேர் ஸ்டைல், வழக்கமான மேக்கப், வழக்கமான சாரி. ஆனால் இந்த முகம் தான் புதுசு. என்ன? நீங்களே பாருங்களேன். உங்க முகத்தில என்ன ஒரு சந்தோஷம் தெரியுதுன்னு. ரோஸ் பவுடர் போடாமலே முகம் அழகா சிவந்து இருக்கு. மஸ்காரா, my எதுவும் போடாமலே கண்ணெல்லாம் பளிச் பளிச்சுன்னு மின்னுது. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல. மனசில இருக்கிறது முகத்தில தெரியுது. இல்லை, அதெல்லாம் இல்லை என்ற பிரியாவின் முகம் மேலும் சிவந்து பளிச்சிட்டது. மேலே தூண்டி துருவி கேட்டு அவளை நெளிய வைக்க விரும்பாமல். ஓகே, நீங்க சொன்னால் சரிதான். நானும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க கிளம்பிட்டு இருக்கேன். நீங்க ரெடி ஆகியாச்சுன்னா வாங்களேன் ஒன்னா கிளம்பலாம் என்றாள் சாதனா. எஸ், நானும் கிளம்பியாச்சு. வாங்க கதவை பூட்டிட்டு கிளம்புவோம். நான் தாசபிரகாஷ் போகணும். தெரிஞ்சவங்களுக்கு இன்னைக்கு ஈவ்னிங் வெட்டிங் ரிசப்ஷன். நீங்க கூட வந்தா நல்ல ரிலையபிள் ஆட்டோ கிடைக்கும். கதவை தாளிட்டு பூட்டிவிட்டு பேசியபடி இருவரும் வெளியே வந்தார்கள். ஆட்டோ ஸ்டாண்ட் போயே ஆட்டோ பிடிக்கலாம் வாங்க என்றபடி ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்த பக்கம் நடந்த சாதனா, பிரியா, உங்களுக்கு அந்த கார் பக்கத்துல நிக்கிறாரே அவரை தெரியுமா? உங்களையே பார்த்துட்டு இருக்கார் என்றாள் சந்தேகத்துடன். அது யாரது என்ற கேள்வியோடு சாதனா காட்டிய பக்கம் பார்த்த பிரியா திகைத்து போனாள். அங்கே முன்பு அந்த விடிகாலையில் பார்த்தபோது பார்த்த அதே அதிசய பார்வையுடன் நின்றிருந்தான் விக்கிராந்த். இவன் எங்கே இங்கே வந்தான் என்று திகைப்பதா? இது என்ன பார்வை என்று திகைப்பதா? பிரியா குழம்பி போய் நின்ற நேரத்தில் இயல்புக்கு திரும்பியிருந்த விக்கிராந்த், சின்ன வசீகர புன்னகையுடன் பிரியாவை பார்த்து கை அசைத்தபடி அவர்கள் இருவரின் அருகே வந்தான். ஹலோ பிரியா என்றவன் பிரியாவின் அருகில் நின்றிருந்த சாதனாவிடம், ஹலோ, ஐ ஆம் விக்கிராந்த் என்று தன்னையே அறிமுகப்படுத்திக் கொண்டான். சாதனா பிரியாவை கேள்வியாக பார்த்தாள். தன்னிலைக்கு திரும்பிய பிரியா இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தாள். இவங்க சாதனா என்னோட ரூம்மேட். இவர் விக்கிராந்த். எனக்கு தெரிஞ்சவர். பிரியாவின் தயக்கமான அறிமுகம் விஷயத்தை தெளிவுபடுத்திவிட, ஓஹோ இவர் தானா அந்த மொபைல் ஹீரோ என்று மனதினுள் நினைத்துக் கொண்ட சாதனா, அதை காட்டிக் கொள்ளாமல் ரெடிமேட் புன்னகையுடன் ஹலோ என்றாள். பின் பிரியா பக்கம் பார்த்து, அப்போ உங்களுக்கு ஆட்டோ தேவைப்படாதுல பிரியா எனக் கேட்டாள். பிரியா பதில் சொல்லும் முன், இல்லை இல்லை தேவைப்படாதுங்க. நான் பிரியாவுக்காக தான் கார் எடுத்துட்டு வந்தேன் என்றான் விக்கிராந்த். அவனை புரியாமல் பார்த்தாலும் சாதனாவின் முன் அவனை விட்டுக் கொடுக்க விரும்பாமல், thanks Sadhana.
சாரி இவர் வருவார்னு நான் எதிர்பார்க்கலை என்றாள் பிரியா. That's okay. உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க நினைச்சிருப்பார். எனக்கு டைம் ஆச்சு. நான் கிளம்புறேன். சாதனா விடை பெற்று செல்லவும். நான் தான் நானே வந்திடுறேன்னு சொன்னேனே. அப்புறமும் என்ன இது என்றாள் பிரியா கோபமாக. ஹேய் நீ என்ன சொன்ன? நல்லா யோசிச்சு பாரு. பைக்குல வந்து பழக்கமில்லைன்னு சொன்ன. உனக்காக வேலை மெனக்கெட்டு ஜான்வியோட காரை எடுத்துட்டு வந்திருக்கேன் என்று அவளை சமாதானப்படுத்த முயன்றான் விக்கிராந்த். இதென்ன கெட்ட பழக்கம்? அவங்க உங்க ஃப்ரெண்ட் ஓகே. ஆனால் அவங்க வீட்டில யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? அவ ஹஸ்பண்ட் பர்மிஷனோட தான் கேட்டு எடுத்துட்டு வந்தேன் பிரியா. நீ என்ன நான் என்னவோ ரோட்டில நின்னுட்டு இருந்த காரை எடுத்துட்டு வந்துட்ட மாதிரி கோபப்படுற. பச் அப்படி இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறதை வச்சு வாழணும். வசதிகளை தேவைக்கு ஏற்ப பெருக்கிக்கலாம் தப்பில்லை ஆனால் இது போல இரவல் எல்லாம் வாங்கி. விக்கிராந்தின் முகத்தை பார்த்து பேச்சை பாதியில் நிறுத்தியவள். என்ன அப்படி பார்க்குறீங்க? என்றாள். ஒரு செகண்ட் இந்த மந்திர மாயஜால படத்துல வர மாதிரி அம்மா தான் உன் கெட்டப்புல வந்து பேசுறாங்களோன்னு நினைச்சேன். அப்படியே அதே டோன். அதே மாதிரியான பேச்சு. அம்மாக்கும் இதெல்லாம் பிடிக்காது. இனிமேல் செயலை சரியா? பட் எனக்கு உன்னை பிடிச்சிருப்பதுல அதிசயமே இல்லை. நான் எப்போதும் அம்மா பெட். இனிமேல் உன்னோட பெட். பச். இந்த மாதிரி பேசலை ஓகேவா? உனக்காக வேலை மெனக்கெட்டு 3 மணிக்கே ரெடியாகி 4 மணில இருந்து இங்கே வெயிட் செய்துட்டு இருக்கேன். சோ அதுக்காகவாவது நாம இன்னைக்கு ஒரு நாள் சாதாரணமா பேசிட்டு போவோமே என்றான் விக்கிராந்த் அவனின் வசீகர புன்னகையுடன். அந்த புன்னகையில் லயித்த விழிகளை திருப்ப முயற்சி செய்தபடி மம். சரி என்றாள் பிரியா அரைமனதுடன். Thanks Priya என்ற விக்கிராந்த் ஓஃபோ சொல்ல மறந்துட்டேனே. நம்ம டீலை ஒரே ஒரு நிமிஷம் தள்ளி போடுவோம் என்றான். ஏன்? You look very pretty today. எப்போவுமே நீ அழகுதான். ஆனால் இன்னைக்கு ரொம்பவே அழகா இருக்க. மனசுக்குள் இதம் பரவினாலும். அப்படி புதுசா எதுவும் நான் செய்யலை என்றாள் பிரியா. நீ செய்யலைன்னு எனக்கு தெரியும். பட் அதை பத்தி டீடெயில்டா அப்புறம் பேசுவோம். இப்போதைக்கு ஒரே ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். ரெக்வெஸ்டா? என்னது? ஆமாம் வேண்டுகோளே தான். நமக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் இந்த சாரியை யூஸ் செய்யாதே. ப்ளீஸ். புரியாமல் அவனை நேராக பார்த்த பிரியா அவனின் கண்களில் மின்னிய காதலில் திக்குமுக்காடிப் போய் அவசரமாக பார்வையை திருப்பிக் கொண்டாள். ஆனாலும் அவளையும் மீறி அவளின் கன்னங்கள் சூடானது. அவளுக்குள் இனம் புரியாத பல ரக உணர்வுகள் ஒன்றாக எழுந்தது. அவளின் அந்த வெட்கத்தை இமைக்காமல் பார்த்து ரசித்த விக்கிராந்திற்கு நாகரீகம் இங்கிதம் எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டு அவளை அப்படியே இருக்க அணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. ஆடி ஆவணி என்று காரணம் சொல்லி 30 நாட்கள் தள்ளி திருமணத்திற்கு நாள் குறித்திருக்கிறார்களே இவர்களை என்ன செய்யலாம்? ஒரே வாரத்தில் இருக்கும் முகூர்த்த நாள் பார்த்திருந்தால் அதை சொல்லியே பிரியாவின் மனதை மாற்ற முயன்றிருக்கலாம். உடனடியாக அவளின் சம்மதத்தையும் வாங்கியிருந்திருக்கலாம்.